ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் ஜி சி டி கோயம்புத்தூர்,Renovate என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. கோயமுத்தூர், செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமூக முனைப்பில் நடக்கும் நிகழ்ச்சியை அறுபத்தி ஒன்பதாவது வார்டு கார்ப்பரேஷன் பூங்காவில் சாய்பாபா காலனியில் துவங்கி செயல்படுத்தியுள்ளது. இந்த முயற்சி பூங்காவை சுத்தப்படுத்துதல், வரையுதல், பழுது செய்தல் மற்றும் உயிருள்ள வரவேற்கத்தக்க பொது பகுதியில் மாற்றுவதில் கவனம் செலுத்துகிறது. இது நான்கு கட்டங்களாக நடைபெறும்: Clean and Green, Colour the Change, Fix and Equip, Walls That Speak. பிஎஸ்ஜிஐஎம்மில் படிக்கும் எம்பிஏ மாணவி கீர்த்தனா இருபதாயிரம் நிதியுதவி வழங்கி பெரும் ஆதரவு செய்தார். மேலும் நார்த் ஸ்டுடியோ செயல்பாட்டாளர்களுக்கான உணவுப் பொருள்களை வழங்கியது. நிகழ்ச்சி காலை பத்து மணிக்கு துவங்கியது. இதில் ஊக்கமுள்ள பங்கேற்பு காணப்பட்டு குழு பணிகள், படைப்பாற்றல் மற்றும் சமூக சார்பின் உணர்வை வெளிப்படுத்தியது.